என்ன பண்ண போறோம்? வேதியியல் மாற்றத்திற்கு ஒரு சோதனை, ஃபன்னான ஒரு சோதனை. அதுக்கு என்ன பண்றோம்? வினிகர் எடுத்துக்கிறோம். இந்த வினிகர் என்ன பண்ணிக்கிறோம்? இந்த சோதனை குழாயில ஊத்திக்கிறோம்.
கண்ணாடிக் குடுவையில் ஊற்றவும்.
ஊத்தியாச்சு. இப்ப என்ன பண்றோம்? இந்த கை கிளவுஸ்ல இந்த கை கிளவுஸ் போய்க்கலாம், இந்த சோடியம் பைகார்பனேட்டை போடுறோம்.
ஷாம்பு கட்டுவையா? அதிகமாக கொட்டிக்கு சார்.
இப்ப என்ன பண்ண போறோம்? இந்த கை கிளவுஸை இதுல கவுத்த போறோம். இப்ப கை கிளவுஸ் எப்படி இருக்கு? சாதாரணமா இருக்கு. இப்ப கவுத்துவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்ப உள்ள என்ன இருக்குது? அந்த வினிகரும் சோடியம் பைகார்பனேட்டும் வினைபுரிந்து கார்பன் டை ஆக்சைடு உருவாகுது. அதனாலதான் இந்த மெடிக்கல்ல கிடைக்கும்ல இந்த கை கிளவுஸ் எப்படி இருக்கு? பெருசா இருக்கு. இது வந்து என்னது? ஒரு வேதி வினைக்கு உள்ள வேதி வினைக்கு எடுத்துக்காட்டு. சரியா? இது பார்க்க அழகா இருக்குங்க. இது அப்படியே வச்சுட்டா கூட என்ன பண்ணும்? அந்த கார்பன் டை ஆக்சைடு உள்ள இருக்கும். இதுல உள்ள கார்பன் டை ஆக்சைடு இருக்கா என்னன்னு சொல்லி சோதனை செய்யறதுக்கு எரியிற மெழுகுவர்த்தி பக்கத்துல கொண்டு போனீங்கன்னா அந்த எரியிற மெழுகுவர்த்தி என்ன ஆகும்?
அமிஞ்சிரும்.
அணைஞ்சிரும்.
அணைஞ்சிரும்.
இப்ப இதன் மூலியமா கார்பன் டை ஆக்சைடு உருவாகக்கூடிய ஒரு வேதி வினையை நம்ம சோதனை மூலமா செஞ்சு பார்க்கலாம். ஓகேவா?
Okay sir.
Okay sir.